மனுஷங்களுக்கு மற்றவங்ககிட்ட வந்து எதை ஷேர் பண்ணணும், எதை வந்து ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து தெரியறதில்ல. உண்மையான புரிதல் வந்து யார்கிட்ட இருக்கோ அவங்ககிட்ட தான் வந்து நம்மளோட Secrets எல்லாம் வந்து ஷேர் பண்ணணும். மற்றவங்க கூட கொஞ்சம் கொஞ்ச நேரம் பழகுனாலே கூட நம்மளோட உண்மைகள், நம்மளோட ரகசியங்கள் எல்லாத்தையுமே வந்து வெளியே சொல்லிடுறோம். அதுவே பெரிய நெகட்டிவாக வந்து நம்மளுக்கு மாறிடுது. நம்மளோட ரகசியங்களை வந்து எல்லாத்துக்கிட்டேயுமே வந்து சொல்லக்கூடாது. ஒரு நம்பிக்கை மிக்க ஆள்கிட்ட மட்டும்தான் வந்து சொல்லணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து நெகட்டிவாக வந்து மற்றவங்களுக்கு தெரிய மாட்டோம். இல்லைன்னா அதை வச்சு அவங்க வந்து நம்மளை வந்து நெகட்டிவாக பார்ப்பாங்க ஏதாவது பிரச்சனை வரப்போ. ஃபஸ்ட்டு நம்ம வந்து மறைக்க வேண்டியது வந்து நம்மளோட காதல். நம்மளுக்கு யாரை வந்து பிடிச்சிருக்கு, நம்ம வந்து யாராவது வந்து காதலிக்கிறோமா, இல்லை அவங்க வந்து உறவாக இருக்கோம், அவங்க வந்து நட்பாக இருக்கும், அதை வந்து ஏதாவது ஒரு பெண் கூட இருப்பாங்க இல்லையா, அதை வந்து வெளியே வந்து சொல்லக்கூடாது. அதுதான் வந்து முதல் ரகசியமே. அதை வந்து நம்ம சொல்லிட்டாலே அதனால் வந்து நிறையா பிரச்சனைகள் வரும். அதனால் நம்ம ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருக்கோம் அப்படின்னு வந்து மற்றவங்களுக்கு தெரிகிறப்ப அவங்க வந்து யார்கிட்ட போய் சொன்னாங்கன்னா அது ஒரு பெரிய விளைவை ஏற்படுத்தும். அது வந்து உங்களோட பிரிவுக்கு கூட வந்து காரணமாக இருக்கும். முதல்ல ஒன்று வந்து ரிலேஷன்ஷிப், அதை வந்து நீங்கள் யார்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணக்கூடாது. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து நீங்கள் பண்ணிட்டாலே உங்கள் பிரிவுக்கு வந்து அது காரணமாக இருக்காது. ரெண்டாவது வந்து மறைக்க வேண்டியது வந்து உங்களோட குறிக்கோள், அதாவது கோல்ஸ். நம்ம கோல்ஸை வந்து மறைக்கணும். அதாவது ஒரு பெரிய கோலை வச்சுருப்போம், அந்த கோலை மறைச்சிக்கிட்டு நம்மளால் என்ன முடியும், அதாவது ஒரு சுலபமாக செய்கிற விஷயத்த வந்து நம்ம கோலாக வச்சுக்கிட்டு, ஆனால் நம்ம கோல் வந்து பெருசாக இருக்கணும். அந்த கோலை வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா அதை சொல்லிட்டால் நம்மளால் வந்து செய்ய முடியலன்னா மற்றவங்களோட கிண்டல் கேலிக்கு வந்து ஆளாகி போயிடுவோம். அப்போ என்ன ஆகும், நம்மளை வந்து நம்மளே நெகட்டிவ் ஆக்கிக்கிட்டு நம்மளை வந்து அது அந்த ஒரு பெரிய கோலை வந்து அடைய முடியாத அளவுக்கு வந்து ஆயிடுவோம். இப்போ அவங்க கோல் வந்து பெருசாக இருந்தாலுமே அந்த கோல் வந்து உங்களால் அடைய முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருந்தாலுமே மற்றவங்க வந்து அடைய முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கோலை வந்து நீங்கள் சொல்லவே கூடாது. ஒரு சிறிய கோலாக இருக்கும், அது வந்து உங்களால் அடைய முடியணும். அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் வச்சுருந்தா போதும். ஈஸியாக வந்து நீங்கள் வந்து ஒரு ரகசியத்தை சொ இந்த ரகசியத்தை வந்து சொல்லாமல் இருந்தால் போதும், ஈஸியாக வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஆனால் மறைக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா அதர் பீப்புள் Secrets, அதாவது மற்ற மக்களோட ரகசியங்கள். அதை வந்து ஒரு சிலர் சொல்லியிருப்பாங்க உங்கள் நம்பிக்கை வச்சு. அதை வந்து நீங்கள் வந்து மற்றவங்கள சொன்னீங்கன்னா அது பெரிய துரோகமாக்குது. அதுவே வந்து உங்களை ஒரு கெட்ட பேர் வர வைக்கிது. இவனை வந்து நம்பவே கூடாதுன்னு அவன் உருவாக்கிடுவான். அதாவது வந்து அவங்க கூட சேர்றவங்க எல்லாருமே உங்களோட நண்பராக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து உங்களோட பழக வந்து வெறுத்துருவாங்க. அடுத்து டு not spread rumours, அதாவது நம்ம வந்து ரூமர்ஸை வந்து கிளப்பக்கூடாது, வதந்தியை வந்து நம்ம வந்து பரப்பவே கூடாது. அது எப்படின்னா மற்றவங்க வந்து உங்களுக்கு சில பேருக்கு வந்து பிடிக்காது. அதை வந்து நீங்கள் என்ன சொல்வீங்க, அவன் வந்து இப்படி ஒரு ஆள் அப்படின்னு வந்து மற்றவங்களுக்கு சொல்லிடுவீங்க. ஏன்னா அது சில விஷயத்தில் வந்து உங்கள்கிட்ட வந்து தப்பாக நடந்துருப்பாங்க. அதனால் அதை நீங்கள் சொன்ன பிறகு அவங்க வந்து உங்களை எப்போதுமே வந்து தப்பாக தான் பார்ப்பாங்க. ஏய் இவன் வந்து இப்படி அப்படின்னு ஒருத்தவங்கள்ட்ட போய் நம்ம சொல்லிட்டோம்னா அவன் வந்து ஒரு நட்பாக வந்து அவங்க கூட இருப்பாங்க, நம்மளோட அவங்க கூட வந்து அதிகமாக நட்பு இருப்பாங்க. ஆனால் அவங்ககிட்ட போய் இப்படி சொல்லிடுவோம் நமக்கு வந்து தெரியாமல். அப்போ வந்து அவன் நல்லா தான் இருக்கான், நீ தான் வந்து லூசு மாதிரி சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி உங்கள் மேலே வந்து ஒரு வெறுப்பாக்கிடுவாங்க. மற்றவங்க வந்து உங்களை வந்து வெறுக்கிற மாதிரி ஆயிடுவாங்க. நீங்கள் வந்து அப்படி வந்து சொல்லவே கூடாது. பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து மனசுக்குள்ளேயே வச்சுக்கணுமே தவிர அவங்ககிட்ட இருந்து விலகி இருக்கணுமே தவிர மற்றவங்ககிட்ட வந்து சொன்னீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்திடும். மூணாவது Secret, அதாவது வதந்தியை வந்து பரப்பவே கூடாதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அது வந்து சில விஷயங்கள் செய்தித்தாளெல்லாம் வந்து அவங்களாம் பரப்புறது வந்து ஒரு ட்ரெண்டுக்காக பரப்புகிறாங்க. அது த வந்து தப்பு சரியானு நமக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது. நாலாவது வந்து ஃபினான்ஷியல் Secret, அதாவது நம்மகிட்ட வந்து பண வசதி கிடையாது, நம்ம வந்து வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். நம்மளை வந்து ஏழ்மையாக காட்டிக்கிட்டு நம்ம வந்து ஃபினான்ஷியல் சொன்னோம்னா, நீ ஒரு ஏழ்மை குடும்பத்தில் இருந்தால் அவங்ககிட்ட வந்து பேசக்கூடாது, இவனை வந்து அவ்வளோ மதிக்கக்கூடாது, இவன்கிட்ட வந்து எதுவுமே இல்லை, இவன் வந்து எதுக்குமே ஆக மாட்டான் அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்து உங்கள் மேலே வந்துடும். மற்றவங்ககிட்ட நீங்கள் சொ சொல்லிட்டு இருந்தீங்கன்னா. இதை வந்து நீங்கள் மறைச்சிங்கனாலே போதும், ஈஸியாக வந்து முன்னேற முடியும். இதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃபினான்ஷியல் Secret. மற்றவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா நீ ஒரு நாள் வந்து அவங்க கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க, நீ வந்து இப்படி சொன்னவன் தானே, வந்து ஏழ்மையில் இருக்கிறவன் தானே அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாழ்மை மனப்பான்மை உங்கள் மேலே ஏற்றிடும். உங்கள்கிட்ட வந்து நிறைய பணம் இருந்தால் கூட அதை வந்து பந்தா காட்டக்கூடாது. அதுவும் வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஃபினான்ஷியல் சீக்ரெட்டில் வந்து நம்ம ஏழ்மையை சொல்லக்கூடாது, நம்ம லாஸை வந்து சொல்லக்கூடாது. அடுத்து வந்து நம்ம வந்து பணக்காரனாக இருந்தாலும் கொஞ்சம் பந்தா காட்டாமல் வந்து இருந்தாலே போதும். திடீர்னு ஏதாவது பணம் தேவைப்படும். அப்போ வந்து நீங்கள் ஃபினான்ஷியலாக வந்து கொஞ்சம் மாட்டியிருப்பீங்க. உங்களுக்கு வந்து பணம் வந்து எடுக்க முடியாமல் சூழ்நிலையில் இருக்கும். அப்போ வந்து யாராவது போய் ஹெல்ப் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, உங்கள்கிட்ட தான் நிறையா வந்து பணம் இருக்குது, என்கிட்ட சொல்லியிருக்கீங்க, நீ வந்து ரொம்ப பந்தா பண்ணுவீல்ல அப்படின்னு சொல்லி உங்களை கிண்டல் பண்ணி உங்களை வந்து தாழ்வு மனப்பான்மை ஆக்கி உங்களை வந்து விலக்கி விட்ருவாங்க. அடுத்து அஞ்சாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகள், அதாவது பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அண்டு பாஸ்ட்டில் நடந்த ஒரு கெட்ட செயல்கள். அதான் நம்ம சொன்னாலே நம்ம வந்து பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இப்படிலாம் வந்து அவமானப்பட்டு தான் இருந்திருக்கோம், இப்போ வந்து கொஞ்சம் மாறி இருக்கோம், மற்றவங்க கொஞ்சம் கெத்தாக தெரியும், முன்னாடி வந்து கொஞ்சம் நம்ம சோம்பேறித்தனமாக வந்து லேசியாக ஒரு அறிவு இல்லாமல் ஒரு ஜோக்கர் மாதிரி மற்றவங்களுக்கு தெரிஞ்சோம் அது வந்து நம்ம சொன்னோன்னா நம்மளை வந்து அவங்க மறுபடியும் ஜோக்கராக தான் பார்க்க வைப்பாங்க. அப்போ வந்து நம்ம கெத்தை வந்து மெயின்டைன் பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட பழைய நிலைமை வந்து வந்து யோசித்து அதெல்லாம் வந்து யோசிச்சு சொல்லிட்டு இருந்தோம்னா வந்து நம்மளை வந்து நெகட்டிவாக காட்டி நம்மளை வந்து தாழ்வு மனப்பான்மை பண்ணி நம்மளை வந்து பின்னுக்கு தள்ள பார்ப்பாங்க. அதனால் உங்கள்கிட்ட நடந்த ஒரு கெட்ட நிகழ்வுகள் மற்றும் நீங்கள் ஏதாவது சந்தோஷப்பட்டு அந்த ரகசியங்களை ஏதாவது சொல்ல மறக்கணும். மற்றும் அதெல்லாம் என்னென்னா பாஸ்ட்டில் நடந்த கெட்ட விஷயங்களை வந்து மறந்துடணும். அப்போனா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து முன்னேற முடியும். வந்து நீங்கள் வந்து மறைச்சா கூட உங்களை வந்து ஒரு நம்பிக்கை மிகுந்த ஒரு ஆளாகட்டும் கெத்தாகட்டும் உங்களை வந்து ஜோக்கான அப்படின்னு வந்து நினைக்கிற நிலைமை வராது. இப்போ வந்து நம்மளை வந்து மற்றவங்க முன்னாடி வந்து கொஞ்சம் கெத்தாக தெரியும், வந்து பயப்பட தேவை கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல்.